சின்னத்திரைக்கு தணிக்கை அவசியமே. ஒரு திரைப்படம் 3 மணி நேரம் ஒளிபரப்பாகிறது. அதற்கே தணிக்கை தேவைப்படுகிற பொழுது 300 பாகங்கள் 1000 பாகங்கள் ஏற்படும் சின்னத்திரைக்கு ஏன் தணிக்கை வழங்க முடியவில்லை? சின்னத்திரை நாடகங்கள் மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை பார்ப்பவர்கள் தானே அதிகம். திரைப்படத்தை பார்ப்பவர்களின் எண்ணிக்கையை விட சின்னத்திரையை பார்ப்பவர்களின் எண்ணிக்கை தானே அதிகம். அப்போது அப்படி இருக்கையில் பாலியல் துன்புறுத்தல், வரதட்சணை கொடுமை, இப்படியெல்லாம் கதைகள் திரைப்படத்தில் வருவதை விட சின்னத்திரையில் வந்தால் மக்களுக்கு எளிதில் அது புரியும். இதற்குத்தான் தணிக்கை சின்னத்திரைக்கு தேவைப்படுகிறது. இதற்குத்தான் சின்னத்திரைக்கு தணிக்கை தேவைப்படுகிறது. ஒரு காரியம் மக்களுக்கு எளிதில் சென்றடைய வேண்டுமெனில் அவர்கள் எதை அதிகமாக பார்க்கிறார்களோ அவற்றின் வாயிலாகத்தான் நாம் அதை அவர்களுக்கு தெரிவிக்க முடியும். ஒரு தாய் தான் குழந்தைக்கு நல்லது கெட்டது எடுத்து கூறுவாள். இன்று தமிழக தாய்மார்கள் அதிகமாக பார்ப்பது சின்னத்திரை தான். அவ்வாறு இருக்கையில் அவர்களுக்கு சின்னத்திரையில் என்னென்ன கொடுமைகள் நடக்கிறது என்பதை தணிக்கை மூலமாக காட்டினால்தான் அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு நல்லறிவு புகட்டி இது இப்படி அப்படி என்று கூறுவார்கள். இதற்குத்தான் சின்னத்திரைக்கு தணிக்கை தேவைப்படுகிறது. ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார், வரதட்சணை கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார், மாமியார் கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார். இதெல்லாம் சின்னத்திரையில் வருகிறது. ஆனால் திரைப்படத்தில் வருகின்றதை போல தெளிவாக விரிவாக வருகிறதா? இல்லை. ஏன்? சின்னத்திரைக்கு தணிக்கை அவசியம், ஆனால் இங்கோ அதற்கு அவசியம் இல்லை என்கிறார்கள். இதுதான் சின்னத்திரைக்கு அவசியம், மிக மிக அவசியம். உள்ளூர்வாசிகள் முதல் நகரவாசிகள் வரை, சிறு குழந்தைகள் முதல் வயது முதிர்ந்தவர்கள் வரை அனைவரும் பார்ப்பது சின்னத்திரை நாடகங்கள் மற்றும் சின்னத்திரை பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள். திரைப்படத்தை பார்ப்பவர்களும் அதிகம்தான். ஆனால் அதை விட ஒரு படி மேலாக சிறியவர் முதல் பெரியவர் வரை பார்க்கும் ஒரே இடம் சின்னத்திரை பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் ஏராளம். தமிழை பற்றிய ஏகப்பட்ட சிந்தனைகள் வருகின்றன. அனைத்தையும் தொலைக்காட்சியின் வாயிலாகத்தான் மக்கள் தெரிந்து கொள்கிறார்கள். எனவே சின்ன திரைக்கு அவசியம் தணிக்கை அவசியம் என்று கூறுகிறேன். தணிக்கையினால் நாம் மக்கள் கெட்டு போவதில்லை. அதை காரணம் காட்டித்தான் சின்ன திரைக்கு தணிக்கையை மறுக்கிறார்கள். ஆனால் சின்னத்திரையின் வாயிலாக இப்படிப்பட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தினால் கண்டிப்பாக கண்டிப்பாக விழிப்புணர்வு ஏற்படும் என்பதை மீண்டும் மீண்டும் அழுத்தி கூறுகிறேன். திரைப்படமும் முக்கியம்தான். அதை விட திரைப்படத்தின் வாயிலாக சொல்ல முடியாத பல கருத்துக்களை சின்ன திரையின் வாயிலாக செலுத்த முடியும், அறிவுறுத்த முடியும்.
எனவே சின்ன திரைக்கு தணிக்கை அவசியமே. சகோதரி அவர்கள் சொன்னார்கள், கல்வி அப்படி ஏதாவது நாடகத்தில் காட்டப்படுகிறதா என்று. ஒரு நாடகம், நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, 4 பெண்மணிகளின் முன்னேற்றத்தை முன்னெடுத்து செல்கிறது. அதற்கு என்ன காரணம்? நான் அந்த நாடகத்தை பார்த்து முன்னேறியவர்களும் இருக்கிறார்கள். நாம் இங்கு தணிக்கை அவசியமே, அவங்க அவசியம் இல்லை என்கிறார்கள். அவசியம் இல்லை என்பதற்கு அவர்கள் சொன்ன ஒரே காரணம், சிறு குழந்தைகள் பார்க்கிறார்கள். எவ்வளவோ எவ்வளவோ விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் சின்னத்திரையில் வருகின்றன. அதெல்லாம் பார்க்க தெரியாதவர்கள் ஏன் அதை மட்டும் பார்க்க வேண்டும்? இவர்கள் சொல்லும் கருத்தை மட்டும் ஏன் பார்க்க வேண்டும்? நல்லது எவ்வளவோ உள்ளதே, அதை பார்க்கத்தானே சின்னத்திரை நாம் தணிக்கை தேவை என்று கூறுகிறோம். நாம் தணிக்கை நல்லதென்று தான் கூறுகிறோம், விழிப்புணர்வை ஏற்படுத்தத்தான் நல்லது என்று கூறுகிறோம். ஆனால் இந்த விழிப்புணர்வே இவர்களுக்கு தேவையில்லை என்று கூறினால் நான் என்ன செய்வது? தேவையானவற்றை சகோதரி தேவையில்லை என்கிறார்கள். மக்களுக்கு விழிப்புணர்வு தேவையில்லையா நடுவர் அவர்களே?